எங்கள் ஏரியாவை சுற்றி அப்படியே வர்றது, நோட்டம் பார்க்குறது, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கிடையில் ஒரு முக்கியமான விஷயம், வீரப்பன் கூட ஆதிவாசி மக்கள் சேர்ந்துட்டாங்க.
ம்.
அவங்களும் துப்பாக்கி எடுத்துகிட்டு வீரப்பன் கூட சேர்ந்து எங்களை கொல்றதுக்காண்டி இப்போ பர்டிகுலராக என்ன கொல்ல, ஆமாம் அது மாதிரி சொல்லுவாங்க.
ட்ரெய்னிங் எல்லாம் கூட நடந்தது.
ஆனால் அது எக்ஸாக்டாக அது உண்மையானு எனக்கு தெரியல. ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாப்புலன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாப்புல. அது ஒரு கிரவுண்டு மாதிரி இருந்ததுன்னா அப்படிலாம் உடனே எங்களுக்கு தகவல் வந்துடும்.
ம்.
மறைமுகமாக தான் அதெல்லாம் காட்டுக்குள்ளே செய்ய செய்ய முடியும். ஆதிவாசிகள்லாம் வீரப்பன் கூட சேர்ந்தாப்புல ரெண்டு மூணு கிராமத்தை சேர்ந்தவங்க, தாளவாடி ஏரியாவில் உள்ள ரெண்டு மூணு கிராமத்தை, பாலப்படுகை, கல்மண்டிபுரம், இந்த மாதிரி உள்ள ஒரு கிராமத்தில் சேர்ந்துட்டாங்க அப்படி. நான் வந்து Asanur S I, Sathyamangalam S I, Thalavadi S I, இந்த மாதிரி அங்கே அந்த அந்த ஏரியாவில் சப் இன்ஸ்பெக்டராகவும் பணிபுரிஞ்சேன். வீரப்பனை பிடிக்கிறது மட்டும் அது மட்டும் என் வேலை இல்லை, அந்த சட்டம் ஒழுங்கையும் பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில் வீரப்பனை பிடிக்கிறது முக்கியமான பணி. அடுத்தாப்புல காட்டை அழிக்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது. அதுவும் யானைங்கிறது எங்களுக்கெல்லாம் கடவுள் மாதிரி. நான் ஒரு இஸ்லாம் மதத்தை